வணக்கம் நண்பர்களே, தமிழகத்தின் சிறப்பு பெயர் பெற்ற இடங்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். இது இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கணும். இது அவசியமானது. திடீர்னு எக்ஸாமில் கொஷின் கேட்டாங்கன்னா நம்மளால் மேனேஜ் பண்ண முடியாது. பொறுத்துக்கலையோ ஏதோ ஒரு கூற்று காரணத்தை வச்சு கேட்டாலும் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியாது. அதனால நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு போகிறது நல்லது. தென்னிந்தியாவின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுவது பார்த்தீங்கன்னா சென்னை. ஆசியாவின் டெட்ராய்ட் என்று அழைக்கப்படுவது சென்னை. டெட்ராய்ட்னா நமக்கு தெரியும் மோட்டார் வாகனங்கள். தமிழ்நாட்டின் நுழைவாயில் எதுன்னு தெரியும், தூத்துக்குடி. சரிங்களா? நல்லா கவனிச்சுன்னா தென்னிந்தியாவின் நுழைவாயில்ன்றது சென்னை, தமிழ்நாட்டின் நுழைவாயில் வந்து தூத்துக்குடி. தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். இந்தியாவின் மான்செஸ்டர் எதுன்னு சொல்லுங்கள். அது அந்த ஏரியா மாறி போயிடுச்சு. நீங்கள் பழைய ஏரியாவில் நான் ஞாபகத்தில் வச்சுட்டு சொல்லாதீங்க, பார்த்துட்டு செக் பண்ணிட்டு சொல்லுங்கள். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் ஹாலந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல். ஹாலந்து எதுக்கு பெயர் பெற்றதுன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது திண்டுக்கல் வந்து பூட்டுக்கு பெயர் பெற்றது. ஹாலந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ளவர்ஸ் தான் சொல்லுவாங்க. சரிங்களா? தமிழ்நாட்டின் ஹாலிவுட் நகரம் பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம். தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான் பார்த்தீங்கன்னா சிவகாசி. அடுத்தது தமிழ்நாட்டின் புனித பூமி பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், ராமேஸ்வரம் நமக்கு தெரியும். அந்த அதில் ரொம்ப ஃபேமஸான இடம் ராமேஸ்வரம். தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்கண பூமி எதுன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய கோயில் இருக்கும். பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி கோயில் இருக்கும், அங்கே அகத்தியர் கோயில் இருக்கும், அடுத்தது நாகூர் ஆண்டவர் கோயில் இருக்கும். அந்த மாதிரி நிறைய கோயில் அங்கே தான் இருக்குது. சரிங்களா? நீங்கள் ராகு கேது இந்த ஸ்தலம் எல்லாம் அங்கே தான் இருக்குது. தமிழ்நாட்டின் இயற்கை பூமி வந்து பார்த்திங்கன்னா தேனி. தமிழ்நாட்டின் சரித்திர முறை பூமி பார்த்திங்கன்னா சிவகங்கை. இது நமக்கு தெரியும். வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள், இவங்க முத்துவடுக எல்லாமே வந்து அங்கே தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? அதனால் வந்து சரித்திர முறை பூமினா சிவகங்கை. தமிழ்நாட்டின் நெசவாளர்களின் இல்லம் கரூர். சரிங்களா? நெசவாளர்களின் இல்லம் பார்த்தீங்கன்னா கரூர். தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். சரிங்களா? தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். அடுத்தது தமிழ்நாட்டின் கோழிப்பண்ணை மாவட்டம் பார்த்தீங்கன்னா நாமக்கல். கோழினாவே நமக்கு நாமக்கல் தான் ஞாபகம் வரும். தென்னிந்தியாவின் காசி ராமேஸ்வரம். மலை வாழிடங்களின் ராணி ஊட்டி. மலை வாழிடங்களின் இளவரசி, அதாவது மலை வாழிடங்களின் இளவரசி கொடைக்கானல். மலைகளின் ராணி ஊட்டி நம்ம முன்னாடி பார்த்துட்டோம். மலைகளின் இளவரசி வால்பாறை. மலைகளின் இளவரசி வால்பாறை. மலை வாழிடங்களின் இளவரசி கொடைக்கானல். அடுத்தது ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. குதிரை சந்தை ஈரோடு. மஞ்சள் சந்தை ஈரோடு. ஜவுளி சந்தை ஈரோடு. பட்டு நகரம் காஞ்சிபுரம். முத்து நகரம் தூத்துக்குடி. தென்னாட்டு கங்கை காவிரி. கோவில் நகரம் மதுரை. தூங்கா நகரம் மதுரை. விழாக்கள் நகரம் மதுரை. கோயில்களின் நகரம் காஞ்சிபுரம். கோட்டைகளின் நகரம் வேலூர். மலைக்கோட்டை நகரம் திருச்சி. கல்லில் கவிதை என்று அழைக்கப்படும் பகுதி பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம். தொழில் நகரம் பார்த்தீங்கன்னா விருதுநகர். முக்கடல் சங்கமிக்கும் நகரம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி.
இரண்டு பகுதிகளாக பிரிந்துள்ள மாவட்டம் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம். தென்னிந்தியாவின் ஸ்பா அப்படின்னா குற்றாலம். கீழ்நாடுகளின் ஏதன்ஸ் மதுரை. கலாச்சாரத்தின் தலைநகரம் தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் ஸ்காட்லாந்து திண்டுக்கல். இந்திய பின்னலாடை நகரம் திருப்பூர். தென்னிந்தியாவின் அணிகலன் பார்த்தீங்கன்னா ஏற்காடு. புவியியல் ஆராய்ச்சியாளர்களின் சொர்க்கம் சேலம். போக்குவரத்து நகரம் நாமக்கல். முட்டை நகரம் நாமக்கல். தொல்பொருளின் புதையல் நகரம் புதுக்கோட்டை. அண்ட நடனத்தின் இருப்பிடம் சிதம்பரம். தீபநகரம் என்று அழைக்கப்படுவது எங்கள் ஊர்? அது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.